ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் வெள்ளரி தோட்டம் இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் பூ வச்சிருக்கு, சில இது பழமும் பழுத்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது தோட்டம்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த பழம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் வெள்ளரி பழம், வெள்ளரி பழம். அடுத்த பழம். பாய் பாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளரி பழத்தை. இரு, முதல்ல கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். ஆ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளரி பழம் பறிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்புறோம். உண்மையுமே ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த இடம் பார்க்குறதுக்கு.
சும்மா.
ஈவினிங் டைமுக்கு அதுக்கும் நல்லா சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. பாருங்கள், இதுதான் வெள்ளரி பழம். வர வழியில் வந்து புடலங்காய் நிறையா தோட்டம் போட்டிருந்தாங்க. உண்மையுமே அழகாக இருந்தது, நல்லா இருந்தது. பறித்து வந்த வெள்ளரிக்காயை பாருங்கள். பாக்கியெல்லாம் வந்து பிஞ்சுன்னு சொன்னாங்க, இந்த மஞ்சளாக இருக்கிறது மட்டும்தான் பழம்னு. வாங்க அரிஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அரிஞ்சாச்சு. அரிஞ்சோடனே மாவு மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, நல்லாவும் இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் அந்த விதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் வெள்ளரி பழம் பிடிக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளரி பழமாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா வந்து நீர்த்தன்மை உள்ளது அது வெள்ளரிக்காய், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நாட்டு சக்கரை போட்டாச்சு. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிடுவாங்க. என்கிட்ட வந்து நாட்டு சக்கரை தான் இருந்தது, வெல்லம் இல்லை. உண்மையுமே டேஸ்ட் நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டேன். ஆனால் இந்த பழம் நான் சாப்பிட மாட்டேன். ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் சாப்பிட்றேன். ஆனால் நல்லா இருந்தது. யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.